ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா அன்றாட சமையலுக்கு தேவையான சில சமையல் குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். மெதுவடை தயாரிக்கும் போது உளுந்து கூட சிறிது துவரம் பருப்பை சேர்த்து கெட்டியாக ஆட்டி வடை தயாரித்து பார்த்தால் வடை மிகவும் மிருதுவாக இருக்கும். பூரி அதிக நேரம் நமத்து போகாமல் இருக்க மாவை பிசையும் போது அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து பிசைந்தால் நீண்ட நேரம் உப்பலாக அப்படியே மொறுமொறுவென இருக்கும். வாழைத்தண்டு வாழை மரம் வீட்டில் இருந்தால் வாழைப்பட்டையை எடுத்து வைத்துக்கோங்க. இந்த பட்டையில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா போன்றவற்றை சுருட்டி வச்சிங்க அப்படின்னா நீண்ட நாட்கள் வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முருங்கை இலைகளை ஆய்வதற்கு சிரமப்படுறவங்க அதை வாங்கி வந்த உடனே ஒரு பெரிய நியூஸ் பேப்பரில் சுருட்டி வையுங்க. மறுநாள் காலையில் அதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி இலைகள் தானாக அதில் உதிர்ந்து விழும். தேங்காயை உடைத்த உடனே தேங்காய் மூடிய ஒரு பாத்திரத்தில் கவிழ்த்து ஃப்ரிட்ஜில் வைத்தால் நீண்ட நாட்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மூடிய தண்ணீரில் வைக்கலாம், அல்லது மூடியின் மீது சிறிதளவு உப்பை தேய்த்து வைத்தாலும் நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கும். பூண்டு வாங்கி வந்த உடனே அதை உதிர்த்து வைத்து கொள்ளுங்க. உதிர்த்த பின்பு சிறிதளவு கேழ்வரகு போட்டு வைத்தால் சீக்கிரம் புழு பிடிக்காமல் நமத்து போகாமல் இருக்கும். வெங்காயத்தை நறுக்கியவுடன் பயன்படுத்த வேண்டும். இல்லை அப்படின்னா காற்றில் இருக்கும் பாக்டீரியாக்கள் எளிதில் அதில் போய் உட்கார்ந்து கொள்ளும். அப்படியே நறுக்கியவுடன் பயன்படுத்த முடியாதவர்கள் சிறிதளவு வெண்ணெயை தடவலாம். இதனால் வாடாமல் இருக்கும். சாம்பார் வைக்க துவரம் பருப்பு கூட ஒரு ஸ்பூன் அளவிலான வெந்தயம் சேர்த்து வேக வைக்கணும். இதனால் சாம்பார் காலையில் வைத்தாலும் இரவு வரை கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். வத்த குழம்பு மற்றும் அசைவ குழம்பு வகைகள் வைக்கும்போது கடைசியாக சிறிதளவு மிளகுத்தூளை சேர்த்துக்கோங்க. இதனால் இதனுடைய மணம் மிகவும் சுவையாக இருக்கும். வெண்டைக்காயை வதக்கும் போது சிறிதளவு சர்க்கரையை சேர்த்து வதக்கினீங்க அப்படின்னா அதனுடைய பிசுபிசுப்பு சீக்கிரமாக போயிடும். மேலும் சிறிதளவு புளிப்பான மோரை சேர்த்து வறுத்தீங்க அப்படின்னா அது மொறுமொறுப்பாக கிரிப்ஸியாக வரும். எந்த சூப் செய்தாலும் சிறிதளவு பொட்டுக்கடலை மாவை தண்ணீரில் கரைத்து சூப்பு கூட சேர்த்து பாருங்கள். சூப் மிகவும் கெட்டியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். கூட்டு, பொரியல், வறுவல் போன்றவற்றில் உப்பு அல்லது காரம் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா சிறிதளவு ரஸ்க் தூளை சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய உப்பு மற்றும் காரத்தை ஈர்த்து கொள்ளும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.